தேங்காய், மாங்காய், பச்சை பட்டாணி, சுண்டல். தம்பி, சுண்டல் சாப்பிட்றியா? ஒன்று தரவா? ஏய் மாப்பிள்ள, எனக்கு சுண்டல் ஒன்று வாங்கி கொடுறா. எதுக்கு சும்மாவே டரு புருன்னு போட்டு எறிஞ்சிக்கிட்டு இருக்க? சுண்டலை தின்னு விட்டு படபடன்னு அடிக்கவா? கும்முல வாடா. பழம் வேற பழைய பழம் மாட்டுக்கு விசில் விட்டுற போகுது. ம், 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 எப்பா, அச்சோ, தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வைக்க பணம் எடுத்து வச்சா மறந்துட்டு வந்துட்டேன். டேய் தம்பி, கொஞ்சோண்டு உன் சோப்பு குடுறா. ஓ, அடுத்த உன் சோப்பெல்லாம் போட்டு ஒளிஞ்சா தேமல் வரும்யா, நான்லாம் தரமாட்டேன். தேமல் வருமா? விடு, பரவாயில்ல, அப்படியாச்சும் வெள்ளையா தெரியும். குடுறா. நான்லாம் தரமாட்டேன். ஓ வியாதி எனக்கு ஒத்திக்கிச்சு நான் ஒன்று. அடே, மீன் கவிச்சு அடிக்குதுடா. உப்பு சவுக்கார தேய்ச்சும் குடுறா, தேய்ச்சி குளிச்சுட்டு வரேன். ஏய் இவனே, நேத்து எங்க அப்பா வேலையை முடிச்சிட்டு சைக்கிள்ல வரும்போது பேய் துரத்துனுச்சான். சீ போன்னு மூணு தடவை துப்பி விட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டாராண்டா. ஏய் அதெல்லாம் இல்லடா, அண்ணாச்சி கடையில பீடி வாங்கிட்டு காசு கொடுக்காம ஓடியாந்துட்டாரா. அண்ணாச்சி தான் துரத்தி வந்தாருன்னு எங்க அப்பா சொன்னாரு. பேய் துரத்துனுச்சான்.
ஏய் மாப்பிள்ள, நான் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன்டா. நீ 1000 ரூபாய்க்கு டீ செஞ்சேன்னு வச்சுக்குவ, அதே மாதிரி நான் 2 பேரும் சேர்த்துட்டேன்னு உனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குண்டா. கோவாலு இதுடா பிடிக்குங்கிறா. சரி, அப்புறமா வருவோம்.
அத்தாடி போயிட்டானா? நானே பீடி வாங்க காசு இல்லாம ஒரு துண்டு பீடி புறக்கிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து 1000 ரூபா சொல்றான். புதுசு புதுசா யோசிச்சுட்டு வருவாங்கப்பா. ஏ மச்சான், உன்ட்ட பூஸ்ட் இருக்காரா? மந்த காய்கிறா ஏன் தெரியலடா. சரி, தாவட்டம் வந்து நான் உன்கிட்ட கேட்குறேன். பாசு, முழுத பூஸ்ட் இருக்கா? என்னது பூஸ்டா? பக்கத்துல டீ கடை கேட்டு பாருங்க தம்பி. இதோ அந்த பூஸ்ட் இல்லையா, பூமரு. பூமரா? பக்கத்துல மளிகை கடை இருக்கு, அங்கே வாங்கிக்க வேண்டியதானே. ஒரு 10 ரூபா தாள் கிழிஞ்சு போயிருந்துச்சு. கொத்த வச்சு அண்ணாச்சிட்ட மாத்தி வேணும் தான் கடையில ஆளு யாரும் கூட்டமே இல்லையடா. இப்ப மாத்திரம் மாட்டிக்குவேனே. அப்பாடா, ஒரு ஆள் வந்துருச்சு. அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே வாங்கிடுவோம். அப்புறம் அண்ணாச்சி, 5 ரூபாய்க்கு பீடிங்க, 2 ரூபாய்க்கு தீப்பெட்டி இருந்தாங்க. அப்பாடா, கிழிஞ்சதை கவனிக்கல. ஏய் மாப்பிள்ள, இனிமே குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன்டா. அட பாதி, இவ்வளவு நேரம் சும்மா இருந்துட்டு கடை திறக்கிற நேரம் பார்த்து இப்படி சொல்றியா மச்சான்? கையெல்லாம் நடுங்குறா. இல்ல மச்சான், என் ஆள்கிட்ட சத்தியம் பண்ணிட்டேன், குடிக்க மாட்டேன்டா. அட விடுங்கடா, அவன் சொந்த காசுல குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருப்பான். ஹே, த, த, ப, யோ, போனானா இந்த இரு வரேன். ஆ, இந்த ஒப்பந்தன்னால அந்த செவலக்கால சொன்ன பேச்ச கேட்க மாட்டேங்குதே. இரு இரு, உன்னை கொண்டு வச்சு உடை அடிச்சு விட்டு வந்தது சரியா வரும். இல்ல இல்ல, உனக்கு அனத்த முடிச்சிருச்சு. இந்த வராரு. ஹே, ஹே, இன்ன, இந்த, ம். சுச்சோ, எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. காலையிலேருந்து ஒருத்தனையும் காணும். நேற்று 500 ரூபா சேர்த்து வாங்கிட்டு போகும்போது நினைச்சேன், எங்கே குடிச்சுட்டு கொடுத்து கிடக்குறாங்க தெரியல. இன்னைக்கு செத்தான்டா, வீட்டுக்காரன் கொல்ல போறான். இரவினில் ஆட்டம், பகலில் தூக்கம். அடே மேஸ்திரி, இன்னைக்கு உனக்கு பிளாஸ்டரி தாண்டி. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? நேத்து ரசம் வச்சா, கேட்டா கொள்ளு ரசம்னா, இன்னைக்கு புளி ரசங்கிறா. எனக்கு என்னமோ 2 நாளா ஒரே ரசத்தை தான் பேரை மட்டும் மாத்தி வைக்கிறாளோன்னு டவுட்டுங்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இருங்க போய் சாப்பிட்டு வந்துடுறேன். அப்புறம் எனக்கும் பசிக்கும்ல.
டேய் மாப்பிள, இனிமே சரக்கு அடிக்க போனா இந்த குமார் வேலை மட்டும் கூட்டி வராத. அவன் வந்தானா நான் வரமாட்டேன். ஏன்டா? அங்கே வர்றா, சைடிஷ் ஃபுல்லாக எடுத்து தின்னு போறான். அங்கே வர்றா, வண்டியில வந்து திங்கிற மாதிரி எல்லாத்தையும் வளைச்சு வளைச்சு தின்னுக்கிட்டு இருக்கான். ம், ம். அத்தாடி, நம்மளை பத்தி தான் பேசுறாங்க. நைஸா கிளம்பிடுவோம். வந்த வேலை முடிஞ்சுச்சு. டேய் சேவரு, அங்கே பாடுறா அவங்க அப்பா ஊர்த்தகத்தோட. டேய், அங்கே பாடுறா அவங்க அப்பா ஊர்த்தகத்தோட வர்றான். ஓ அதுவா, உன்னாலதான் கெட்டு போறேனா? ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து பார்த்தேன், வெளுத்து எடுத்துட்டு போய் வந்தாரு. அதான் ஒத்துக்கட்டோட வர்றாரு. அட கொலகாரப்பாவி, அதை முன்னாடியே சொல்லக்கூடாதா? உங்க அப்பா வர்ற வேகத்தை பார்த்தா எனக்கு தான் அடி பலமா விழுவும் பிள்ளை. ஓடுறா மச்சான், என் அஞ்சல மச்சான், ஆண்டாலும் மச்சான் ஆரம்பிச்சிட்டான். டேய், அவ விட்டு போய் 6 மாசம் ஆச்சு, இன்னும் புலம்பிக்கிட்டு இருக்கேன். இல்ல மச்சான், என்னால மறக்க முடியலடா. போன மாசம் ஒரு 500 ரூபா வாங்கினியா, அது ஞாபகம் இருக்கா? அச்சோ, மறந்துருப்பான்னு நினைச்சேன், அப்படியே ஞாபகம் இருக்காங்க. ஆ சொப்னா, ஐயோ நல்ல கனவு வரும்போது இது வேற. அத்தாடி, என்ன எப்படி சொல்றீரா? ஏதோ வியாதி எதுவும் இருக்குமோ? ஐயோ, இது தெரியாம இவன் சோப்பை வேற 2 நாள் போட்டு குளிச்சுட்டானே பகவானே. பொழுது அன்னைக்கு என் கூட தான் சுத்தி இருந்தான் அந்த கோவாலு போய். இன்னைக்கு பாரு பெரிய ஆளாயிட்டான். காரு வாங்கிட்டான், வண்டி வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான். அச்சோ, என்னடா எரிச்சலா இருக்கு. ஓ, இதான் வயித்தெரிச்சலா? பின்னாடி வேற லைட்டா புகை வர்றது மாதிரி இருக்கு. டேய் மாப்பிள்ள, எனக்கு ஒரு கவிதை ஒன்று எழுதித்தாரா? அதை கொடுத்து என் ஆள்கிட்ட அப்படியே ஓகே பண்ணணும். யாரா அவன்? கை மாத்து வாங்கின காசே கொடுக்க முடியாம ஒளிஞ்சு கிடக்கிறேன், கவிதை வேணுமா? அந்த கோவாடு பயல்கிட்ட கேளு, அவன் கிடக்குறான். உனக்காக ஒரு கவிதை எழுதியிருக்கேன் மச்சா, படிக்கிறேன் கேளு. கண்ணடித்து பார்த்தேன் மயங்கவில்லை, கட்டையால் அடித்தேன் மயங்கி விட்டாள். எப்படி? ஏன் மச்சான், என்னைக்காச்சும் உன்னை அசிங்கமா திட்டி பார்த்திருக்கியா? இல்லையா மச்சான். ஏன் பத்துட்டா போலாம்டா. பொழுது போலன்னு படத்துக்கு போனா முன்னாடி சீட்ல ரெண்டு ஜோடி கொண்டு அடிச்சாம்பாரியா கிஸ்ஸு. அடே அப்பா, என்னம்மா அடிக்கிறாயா கிஸ்ஸு, கண்ணுக்குள்ளே நிக்கிதியா. என்ன படத்துக்கு போனங்கிறவே மறந்து போச்சு. அது சரி, பல்லு இருக்கிறான் பக்கத்துல நிக்கிறான். ஆ, என்ன வெளிச்சமா இருக்கு, பொழுது ஒடிஞ்சிருச்சா? ஐயா, மணி 10 தானே ஆகுது. அவசரப்பட்டு முழிச்சிக்கமாடா. 10 மணினா இப்பதான் அதிகாலையே ஆகுது. அத்தாடி, நல்ல வேளை உறக்கத்தலை வச்சு படுக்கல. உறக்கத்தலை வச்சு படுத்தா வீட்டுக்காக எங்க பாட்டி வேற சொன்னுச்சு. ஆமா ஆமா, சரியா சொன்னீங்க. நம்ம எல்லாம் துபாயில இருந்து ரேஞ்சுக்குங்க, இங்க இருக்கிற ரேஞ்சுக்க கரெக்டா தான். ஆமா, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். ஏன்டா பண்ணாத, நீ பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு 10 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்த. இவரு துபாயில நொட்டுனாராம். ஏன்டா ஒரு பீடி கடன் இல்லைன்னு சொன்னதுக்கா நீ என்னென்ன பேசுற? இந்த இரு வரேன். அச்சோ, இந்த தௌசரம் கிழிஞ்சு போச்சே. எங்க அம்மா திட்ட போல். ஏற்கனவே எனக்கு அருவாமனை குட்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இந்த டவுசரும் கிழிஞ்சு போச்சு, என்ன பண்றது? பேசாம அண்ணனை மாட்டி விட்டோம். அவன் தான் போட்டு கிழிச்சு விட்டான்னு. அன்னைக்கு கள்ள மிட்டாய் கேட்டது கொஞ்சம் கொடுத்தானா, அடி வாங்கி சாகட்டும். பக்கத்து வீட்டுக்காரன் புது மாப்பிள்ளை போல இருக்கு. ஆடிக்கு பொண்ணு அழைச்சிட்டு போயிட்டேன்னு உட்காந்து தேம்பி தேம்பி அழுகுறான். எரிச்ச மயிரா வருது. இரு, இன்னும் ஒரு வருஷம் போட்டண்டி மாப்பிள்ள, அப்புறம் செவத்துல மோதிக்கிட்டு அழுவேன்.
அப்பாடா. சேவிரு, என்னடா என்னடா ஒரு மாதிரி படுத்து கிடக்குற? சிசு, அவன் அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சுச்சு. இவரெல்லாம் எந்த காலத்துல பல்லு விளக்கி இருக்கான்? வாயை திறந்தோன்னு விஷவாயு தாக்கி இறந்துட்டான். நல்ல வேளை நான் தப்பிச்சேன், தள்ளிக்கு வந்துட்டேன். ச்சே, ஊராடாது தெரியாம தான் காலம் மிச்சேன். அதுக்கு போட்டு பச்சை புல்லுன்னு கூட பார்க்காம வந்து அடி அடிச்சு விட்டாங்க. நல்ல வேளை யாரும் பார்க்கல. என்னடா ஆரம்பமா தாங்கி தாங்கி நடந்து வர்ற? அட்டி கொஞ்சம் பழமா அவ்வளவு இருக்கும் போல. அட ஆமாப்பா, ஏரியால ஒரு பிரச்சனை, திடீர்னு 10 பேர் வந்துட்டாங்க. சும்மா சுத்தி சுத்தி அடிச்சான் பாரு, அதான் கொஞ்சம் காலு பிசைக்கிடுச்சு. யாரு நீயே? உன்னைய தாண்டா சுத்தி விட்டு சுத்தி விட்டு அடிச்சாங்க. அத்தை என்கிட்ட கதை சொல்ற பாரு, போய் ஒத்தடம் போடுற ரத்தம் கட்டிக்கேன். வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு, வாழவே பிடிக்கல மச்சான். ஏன் மச்சான் என்னாச்சு? மூஞ்சி வேற ஒரு பக்கத்து வீங்கினது மாதிரி இருக்கு. டெய்லி உப்புமா செஞ்சா என்னாலலாம் சாப்பிட முடியாதுன்ட்டு கோவமா பேசிவிட்டேன். அச்சாச்சா, அப்புறம் என்னாச்சு மச்சான்? வேற என்ன வேணும் கேட்டா பூரி செஞ்சு கூட்டு என்ன கையை முறுக்கிட்டு பூரி கேட்டாலே மூஞ்சில ரெண்டு போடு போட்டா பாரு. அப்புறம் என் மூஞ்சியே பூரி மாதிரி வீங்கி போச்சு.